بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சஃபத்து தஃபாசீர் என்ற தஃசீர் கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை, அதனுடைய தஃசீரை, அதனுடைய விளக்கங்களை, அதனுடைய இலக்கிய நயங்களை, அந்த ஆயத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்களை, அது மட்டுமல்லாமல் அந்த ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகளை, அந்த ஆயத்துகள் இறங்கிய காரணம் சபபு நுசூல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காரணங்களை, அதோடு அந்த ஆயத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குரிய சரியான அர்த்தங்களை, பொருளை நாம் இந்த தஃசீரின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய பெரும் அருளினால் ஒன்றாவது ஆயத்திலிருந்து ஆரம்பம் செய்து அல்ஹம்துலில்லாஹ் ஐம்பத்தொம்போது ஆயத்துகளை முடித்து அறுபதாவது ஆயத்தை நாம் அடைந்திருக்கிறோம். வயது கால மூசா லி கௌமிஹி என்று ஆரம்பமாகி வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன் என்று முடியும் அந்த ஆயத்து வரைக்கும் நாம் இங்கு காண இருக்கிறோம். அறுபதிலிருந்து அறுபத்தி இரண்டாவது ஆயத்து வரைக்கும். இப்பொழுது இந்த பாடம் அறுபத்தி மூன்றாவது பாடம். ஒய்திஸ் தஸ்கா மூசா லி கௌமிஹி என்பது இந்த பாடத்தினுடைய ஆயத்தாக ஆரம்பம் ஆகிறது. சரி, இந்த பாடத்திற்கு வழக்கமாக நாம் கொடுக்கும் தலைப்பை போன்று கிதாபுடைய ஆசிரியர் கொடுத்திருக்கக்கூடிய அதே விஷயத்தை நாமும் தொடர்ந்திருக்கிறோம். அதாவது அகராதி தொடர்பு. அகராதி என்றால் நமக்கு தெரியும் அந்த ஆயத்துகளில் வரக்கூடிய வார்த்தைகளுடைய பொருள், லுகத்திலே அதனுடைய பொருள் என்னவென்பதையும், அதற்கு தோதுவாக வேறு ஏதேனும் குர்ஆனிலே அது சம்பந்தமான ஆயத்துகள் அல்லது வேறு ஏதும் பொருள் ஹதீஸிலே வந்திருந்தால் அதையும் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். அதோடு அந்த ஆயத்துகளுக்கும் முன்னிருந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதையும் இங்கு நாம் காணப்போகிறோம். உள்ளே நுழைவதற்கு முன்பாக முதலாவது அர்த்தங்களை, ஆயத்துடைய அர்த்தத்தை, பொருளை பார்த்து விட்டு சென்றால் நன்றாக இருக்கும்.
வாருங்கள் ஆயத்துகளுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇதிஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தண்ணீருக்காக தேடிய பொழுது, லிகௌமிஹி அவருடைய கூட்டத்தார்கள், வைதிஸ்தஸ்கா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது அல்லாஹ்விடம் கேட்டாங்க. லிகௌமி அவருடைய கூட்டத்திற்காக வேண்டி தண்ணீருடைய தேவை யார்கிட்ட கேட்கிறாங்க? அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள். வைதிஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைதிஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி, மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்தினருக்காக வேண்டி தண்ணீரை தேடிய பொழுது, தண்ணீரை தேடிய நேரத்தில், அதாவது தண்ணீர் வேண்டி நம்மளிடம் வேண்டுகோள் விடுத்த நேரத்தில், ஃபகுல்னல் ரிப் பி அசாக்கல் ஹஜர், நாம் அவர்களுக்கு சொன்னோம், இத்ரிப் அடியுங்கள், பி அசாக் உங்களுடைய அந்த தடியை கொண்டு, அல் ஹஜர கற்கல்லை அடியுங்கள் என்பதாக நாம் அவர்களுக்கு சொன்னோம். ஃபன் ஃபஜரத் மின் ஹுஸ்னதா அஷ்ரத் ஐனா, அதிலிருந்து பிளந்தது வெளியானது பனிரெண்டு ஊற்றுக்கள், பனிரெண்டு ஊற்றுக்கண்கள் வெளியானன. கது அலிம குல் உனாசிம் மஷ்ரபஹும், திட்டமாக அறிந்து கொண்டனர் ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய தண்ணீர் குடிக்கும் இடத்தை, தடாகத்தை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். குலு வஷ்ரபு மிர் ரிஸ்கில்லாஹ், அல்லாஹுடைய உணவிலிருந்து உண்ணுங்கள் பருகுங்கள், அதாவது குடியுங்கள் இன்னும் சாப்பிடுங்கள். வலா தஅஸவ் ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், பூமியிலே குழப்பம் விளைவிக்கக்கூடியவர்களாக சுற்றித் திரியாதீர்கள். இது குல்தும் யா மூசா, நீங்கள் சொன்னீர்கள் ஓ மூசாவே, லன் நஸ்பிர அலா தஆமின் வாஹிதின், நாங்கள் ஒரே உணவின் மீது பொறுத்திருக்க முடியவில்லை எங்களால். ஃபதுஉ லனா ரப்பக, எங்களுக்காக உங்கள் ரப்பை அலையுங்கள். யுஹ்ரிஜ் லனா, எங்களுக்காக அவர் அவர் ரப் அவரை வெளியாக்கட்டும், ரப் எங்களுக்கு கொண்டு வரட்டும், வெளியாக்கட்டும். மிம்மா தும்பித்துல் அர்த், பூமி எந்த ஒன்றை விளைவிக்கின்றதோ அவைகளிலிருந்து எங்களுக்காக ரப்பானவன் வெளியாக்கட்டும். மின் பக்லிஹா, கீரை வகைகளிலிருந்து. வகிசாயிஹா, வகிசாயிஹா என்றால் வெள்ளரி புஞ்சை போன்ற வகைகளுக்கு சொல்றது, வெள்ளரிக்காய் போன்ற விஷயம். அப்போ அதிலிருந்து வகிசாயிஹா வஃபூமிஹா, இன்னும் பூண்டு, பூண்டை போன்று. வ அதசிஹா, இன்னும் அதனுடைய பருப்பு. அப்போ பூமியினுடைய கீரை, பூமியினுடைய அதாவது வெறும் வெள்ளரிக்காய், பூமியினுடைய பூண்டு, பூமியிலே விளையும் பூமியினுடைய பருப்பு, வ பசலிஹா இன்னும் அதனுடைய வெங்காயம், இதையெல்லாம் எங்களுக்காக வெளியாக்கச் சொல்லுங்கள் என்பதாக மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் இந்த சமுதாயம் முறையிட்ட பொழுது, கால மூசா அலைஹி இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள், அத்தஸ்தப்திலு நீங்கள் மாற்றத்தை தேடுகிறீர்களா? அல்லதி ஹுவ அதுனா பில்லதி ஹுவ ஹைர். அல்லதி எது ஒன்று, ஹுவ அதுனா மிகவும் தாழ்ந்ததாக இழிவானதாக இருக்கின்றதோ அதை மாற்றத் தேடுகிறீர்களா? பில்லதி ஹுவ ஹைர், எது நலவானதாக இருக்கின்றீர்களோ இருக்கின்றதோ எது சிறந்ததாக இருக்கின்றதோ அதை கொடுத்து இழிவானதா இழிவானதை உங்களுக்கு மாற்றச் சொல்கிறீர்களா என்பதாக கேட்டார். இஹ்பிது மிஸ்ரன், இந்த நகரத்திற்குள் இறங்குங்கள். ஃபஇன்ன லக்கும் மா சஅல்தும், அங்கு உங்களுக்கு நீங்கள் கேட்ட எல்லா வஸ்துவும் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. வதுரிபத் அலைஹிம், அவர்கள் மீது சாட்டப்பட்டது அல்ல அடி, அதாவது சாட்டப்பட்டு விட்டது. அத்தில்லத்து இழிவும், வல் மஸ்கனத்து இன்னும் வந்து வறுமையும். வபாஉ பிகலபின் மினல்லாஹ், அவர்கள் அல்லாஹுடைய அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகி விட்டார்கள். ذَلِكَ அது ஏனென்றால் பி அன்னஹும் கானு யக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹ், நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுடைய ஆயத்துகளை நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள். வயக்துலூன நபிய்யின பிகைரில் ஹக், எந்தவித காரணம் இல்லாமல் எந்தவித ஹக்கும் இல்லாமல் நபிமார்களை கொலை செய்து கொண்டிருந்தார்கள். ذَلِكَ பிமா அஸவ் வகானு யஅ்ததூன், ذَلِكَ அது பிமா அஸவ் எந்த ஒன்றை அவர்கள் மாறு செய்தார்களோ, வகானு யஅ்ததூன் இன்னும் அவர்கள் வரம்பு மீறி கொண்டிருந்தனர், மேலும் வரம்பு மீறி கொண்டிருந்தனர். இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது, நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டார்களோ இன்னும் ஹாது நேர்வழி பெற்று, அதாவது யூதர்களாயினும், ஹாதுங்கிறதுக்கு யூதர்களானாலும் சரி, ஒன் நசாரா நசாராக்களாகி விட்டார்கள், ஒன் நசாரார்கள், வஸ்ஸாபியின். இன்னல்லதீன ஆமனு நம்பிக்கை கொண்டவர்களாயினும் யூதர்களாயினும் கிறிஸ்தவர்களாயினும் சாபியின்கள் எவர்கள் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உண்மையாகவே நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களுடைய கூலி அவர்களுடைய இறைவனிடத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். யாராக இருந்தாலும் சரி, யூதர்களாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, மதம் மாறியவர்களாக இருந்தாலும் சரி, யார் அல்லாஹுவை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் நம்பிக்கை கொள்கிறார்களோ இன்னும் நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு உயர்ந்த கூலி அவருடைய ரப்பினிடத்தில் இருக்கிறது. வலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் இருக்க தேவையில்லை. வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் எதை நினைத்தும் கவலை கொள்ள தேவையில்லை. இவ்வாறாக அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளில் சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப இந்த ஆயத்துடைய சுருக்கம் என்னன்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்கள் தண்ணீருடைய தேவையில தண்ணீர் வேணும்னு சொல்லி துடிக்க ஆரம்பிக்கிறாங்க, தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் என்ன செய்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவள்கிட்ட போய் கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரப்புட்ட கேட்குறாங்க. அப்போ ரப்பு என்ன செய்யறான், நீங்கள் கற்கல்ல கல்லை அடிங்கிறான். தன்னுடைய அசாவை கொண்டு கல்லில் அடிக்கின்றார்கள். அதிலிருந்து தண்ணீர் பன்னிரெண்டு ஊற்றுகளாக வருகிறது. அவரவர்கள் அவருடைய ஊற்றிலே எடுத்து என்ன செஞ்சாங்க, குடிச்சுக்கிட்டாங்க. அடுத்து சொன்னா நீங்க நல்லா குடிங்க, சாப்பிடுங்க, ஆனால் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளையிட்டார். அதுக்கு பிறகு அதோட என்ன செஞ்சாங்க, அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹு தஆலா அவங்களுக்கு வயிறு நிரப்புறதுக்கு, பசியாற்றுவதற்கு அவர்கள் பாவம் செய்த போதிலும் என்ன செய்தான், மண்ணு அசல்வா அல் மண்ணு அல் அசல்வா, அதாவது உயர்ந்த வகை உணவை சொர்க்கத்திலிருந்து இறக்கி கொண்டிருந்தான். ஆனால் அவர்கள் அந்த உணவை விட்டுவிட்டு எங்களுக்கு பூமியிலே இருந்து விளையக்கூடிய கீரையும் வெள்ளரிக்காவும் பூண்டும் பருப்பும் வெங்காயமும் தேவைப்படுகிறது என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் முறையிட்டார். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்படின்னா இந்த ஊருக்குள்ள போங்க, அங்கதான் நீங்க கேட்கறதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கேவலத்தை, அதாவது உயர்ந்ததை விட்டுட்டு கேவலத்தை தேடியதுனால என்னாச்சு, அவர்கள் மீது இழிவும் வறுமையும் சாட்டப்பட்டது. அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க செஞ்ச செயல் என்ன, நபிமார்களை எந்த விதமான காரணம் இல்லாம கொலை செஞ்சாங்க. அப்படி வரம்பு மீறி போய்விட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் உணர்த்தி காண்பிக்கின்றான். இப்ப நம்ம கிதாபுடைய இபாரத், அதாவது தஃப்சீருடைய அந்த விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى وإذ قال موسى لقومه إلى وما الله بغافل عما تعملون. وإذ قال موسى என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்தின் தொடரிலிருந்து வமா வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன் என்று முடியும் ஆயத்து வரைக்கும் இங்கு நாம் காண இருக்கிறோம். அறுபதாவது ஆயத்திலிருந்து அறுபத்தி இரண்டாவது ஆயத்து வரைக்கும், அதாவது மூன்று ஆயத்துக்கள், அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி இரண்டு, இந்த மூன்று ஆயத்துக்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது வழக்கமாக நாம் பார்க்கும் ஒரு விஷயம் அல் முனாசபத், தொடர்பு. முன்னால் உள்ள ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துக்கும் ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை இங்க நம்ம பார்க்க போறோம். அப்போ இதற்கு முந்தைய ஆயத்துகளுடைய தொடர்பு என்று எடுத்துக்கொண்டால், அல்லாஹு தாலா அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்த நியமத்தை சொல்லி நீங்க அதை நினைத்து பாருங்கள் என்று கூறினான். அதுக்கு பிறகு இப்போ முந்தைய ஆயத்துல என்னாச்சு, இதுக்கு முன்னாடி வந்த விஷயத்துல அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அவர்களுக்கு அதாவது பலவிதமான நியமத்துகளை, சொல்ல முடியாத நியமத்து நிறைய செய்தான். ஒவ்வொரு நியமத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சான், சொல்லி காட்டி கொண்டே இருந்தான். ஒன்று ஒன்றா என்ன செஞ்சான், அல்லாஹ் எண்ணி காட்டினான். என்ன, முதல்ல இருந்து ஃபிரௌனிடமிருந்து காப்பாத்தினதுலேருந்து ஆரம்பிச்சா, அடுத்து அப்படியே வந்து இந்த இந்த இப்போ இப்போ சமீபத்துல அதாவது தண்ணி கேட்டாங்க, அல்லாஹ் என்ன செஞ்சான், தண்ணீரை அதாவது அவர்களுடைய நியாமத்துகள் என்னென்ன கொடுக்கப்பட்டதோ அத்தனையும் என்ன செய்யப்பட்டுச்சு, அல்லாஹு தஆலா வரிசையாக சொல்லி கொண்டிருந்தான். அவ்வளோ நியாமத்துகள், நிறைய நியாமத்துகள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டே இருந்தது. இப்போ கடைசியாக இதற்கு முந்தைய ஆயத்துகளில் சொல்லப்பட்ட சில நியாமத்துகள் என்ன, அதாவது அவங்க வந்து என்ன விரும்பினாங்க, நாங்கள் அல்லாஹு அல்லாஹுடைய சத்தத்தை கேட்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, கூட்டு போய் அங்கே கொண்டு காமிச்சான். அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்ட்ட பேசும்போதும் அதை செவிதாழ்த்தி காது கொடுத்து கேட்டாங்க. கேட்டு என்ன செஞ்சாங்க, அதுக்கு மாறு செஞ்சாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவங்கள அழிச்சிட்டான். அழிச்சதோடு விடலை, இது அழிச்சிட்டான். அதுக்கு பிறகு என்ன செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவிற்கேற்ப அல்லாஹ் அவங்கள உயிர்ப்பிச்சிட்டான். இது ஒரு நியாமத், இது அல்லாஹ் செஞ்ச அவங்களுக்கு கொடுத்த நியாமத். அடுத்து நிழல் வேணும்னு கேட்டாங்க. வெயில் அடிக்குது, தூங்கி சுத்தி கொண்டே இருக்காங்க, சுத்தி கொண்டே இருக்காங்க, டெய்லி சுத்துறாங்க. நாற்பது கிலோமீட்டர் இங்கேருந்து எங்கே போனாலும் பகல்ல அதே இடத்துல தான் என்ன செய்றாங்க, இரவு தூங்கி எந்திரிச்சா கண் விழிக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட முறையிட்டார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான், கார் மேகத்தை கொண்டு வா மேகத்தை கொண்டு குடைபிடிக்கின்றார். உணவு பசிக்குதுன்னு சொன்னாங்க, மண்ணு செல்வாங்கிற உணவை வானத்திலிருந்து அவங்களுக்கு இறக்கி வச்சான். இப்படி பல நியாமத்துகள் செஞ்சதை அல்லாஹ் சொல்லி கொண்டே இருந்தான். அப்புறம் அந்த ஊருக்குள்ள நுழைங்க, அங்கே போய் நல்லா சாப்பிடுங்க, குடிங்க, எல்லாமே அல்லாஹ் என்ன செஞ்சான் அவங்களுக்கு சொன்னான். இதெல்லாம் சொல்லி வரிசையா பல நியாமத்துகளை சொல்றான். அப்ப சொல்லிக்கொண்டே இருந்தவன் இப்போ இங்க அந்த நியாமத்துகளுடைய வரிசையில மிக முக்கியமான ஒரு நியாமத், மனிதனுக்கு அத்தியாவசியமான நியாமத்தான ஒரு நியாமத், அது என்னன்னு சொன்னா தண்ணீர். வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷையின் ஹை, எல்லா வஸ்துக்கும் உயிர் தண்ணி தான். இப்போ தண்ணீர் தான் எனது அசலான நியாமத்தாக இருக்குது. அந்த தண்ணீருடைய நியாமத் இவர்களுக்கு இப்போ தண்ணீருடைய தேவை ஏற்படுது. இப்ப தண்ணிங்கிற அந்த நியாமத்தை அல்லாஹ் அவங்களுக்கு வழங்குவதைத்தான் இங்கு சொல்லப்படுது. அப்ப எல்லா நியாமத்தையும் சொல்லிட்டு இருந்தோம். அந்த நிழல் கொடுத்தது, அவர்களை மௌத்துக்கு பின்னாடி அவங்கள எழுப்புனது, அதே போல அவங்களுக்கு என்ன செஞ்சது, மௌத்துக்கு பின்னாடி எழுப்புனது, அது மாதிரி நிழல் கொடுத்தது, மண்ணு செல்வாவை இறக்குனது, இதெல்லாம் சொல்லிட்டு மிக முக்கியமான நியாமத்தான தண்ணீருடைய நியாமத்தை இப்ப சொல்றோம் பாருங்க. லா தசாலுல் ஆயாத்து துஅத்திது நிஅம அலா பனி இஸ்ராயில். இந்த ஆயத்துகள் எல்லாம் எண்ணிக்கொண்டே இருக்கின்றது. எதை? நிஅம, நியாமத்துகளை, அருட்கொடைகளை, அலா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்கள் மீது அருளப்பட்ட நியாமத்துகளை இந்த ஆயாத்துகள் வரிசையாக அடுக்கிக் கொண்டே இருக்கிறது, சொல்லிக்கொண்டே இருக்கிறது. சரி, வஹாதிஹி யஹ்தன் நிஅமில் அலீமதி அலைஹிம் ஹீன கானு ஃபித்தீஹி. வஹாதிஹி, இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம், இது நியாமத்துகளில் ஒன்று. அதாவது யஹ்தன் நிஅமில் அலீமத்தினா உயர்ந்த நியாமத்துகளில் பெரிய அதாவது உச்ச மகத்தான நியாமத்துகளில் ஒன் ஒரு நியாமத்தான இது அலைஹிம் அவர்கள் மீது செய்யப்பட்ட ஒரு நியாமத். ஹீன கானூ ஃபித்தீஹி, தீஹிலே அவர்கள் ஆகியிருக்கும் பொழுது. தீஹ் என்பது சொன்னோம், அசல்ல தீஹுங்கிறது ஒரு எப்படிப்பட்ட மைதானம்னு சொன்னா அங்க காண அங்க வழிபாதைய நேரான வழி தேடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட மைதானத்துக்கு தீஹ் என்பதாக சொல்லுவாங்க. தீஹ் என்பது ஒரு இடம் என்பதாகவும் சொல்லிக்கொள்ளலாம். மிஸ்ருக்கும் ஷாமுக்கும் மத்தியில் என்ன செஞ்சாங்க, அங்கதான் அவங்க சுத்தி கொண்டிருந்தாங்க. அப்ப அந்த தீஹ் என்ற அது மோ அதாவது லர்ஃபே ஜமானா வச்சுக்கலாம், லர்ஃபே மக்கானா வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய அலையுதல். அப்போ அவங்க அந்த நேரத்துல அவங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த நியாமத்துகளை மிகப்பெரிய ஒரு நியாமத்தை தான் இங்க சொல்ல போறோம். என்ன அது? வ அத்தஷு வ அதிஷு அத்ஷன் ஷதீதன் காது யஹ்லிகூன மாஹு. அத்தஷு அத்திஷு அத்ஷன் ஷதீதா, கடுமையான தாகத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். காது யஹ்லிகூன மாஹு, அதோடு அவர்கள் அழியும் நிலைக்கு நெருங்கிவிட்டார்கள். அதாவது அழியும் அவர்கள் அந்த தண்ணீர் தாகத்துடன் அழியக்கூடிய நிலைக்கு நெருங்கும் அளவிற்கு கடுமையான தாகத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். ஃபதஆ மூசா ரப்பஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பை அழைக்கிறார்கள், ரப்பிடம் துவா செய்கிறார்கள். ஐ யுகீசஹும், அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக. ஃபஅவ்ஹல்லாஹு இலைஹி, அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் வஹி அறிவித்தான். ஐ யத்ரிப பி அசாஹுல் ஹஜர, அவர் தன்னுடைய அசாவை கொண்டு, கையில் எப்போதுமே அசா அந்த தடி வச்சிருப்பாங்க, அந்த அசாவை கொண்டு கல்லை அடிக்கும்படியாக ஏவுகிறார். அசாங்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாம் பொதுவாக வச்சிருக்கக்கூடிய ஒரு தடி. அது அல்லாஹ் கொடுத்ததில்லை, முதல்ல இருந்தே அவங்க ஆரம்பத்திலிருந்தே வச்சிருந்தாங்க. ஆடு மேய்ப்பதுக்கு ஒரு அல்லாஹ் குர்ஆன்ல அதை பத்தி தெளிவா சொல்றான். ஒமா தில்க பி யமீனிக யா மூசா, ஓ மூசா உன் வலது கையில் உள்ளது என்ன என்பதாக. காலஹிய அசா, இது என்னுடைய தடியாகும், அசாவாகும். அத்தவக்க ஓ பிஹாவா அத்தவக்கு அலிஹா வஹுஷு பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உஹ்ரா, நான் அதன் மீது சாய்ந்து கொள்கிறேன். அதே போல் அதை கொண்டு நான் இலைத்தலைகளை என்னுடைய ஆடுகளுக்கு பறித்து போடுகின்றேன். வலிய ஃபியா மஆரிபு உஹ்ரா, இன்னும் பல தேவைகளை இந்த அசாவை கொண்டு நிறைவேற்றுகின்றேன் என்பதாக சொல்றாங்க. அப்ப அந்த அசா தான் என்னது, அந்த அசாவை தான் கையில வச்சிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹு தஆலா அந்த அசாவை கொண்டு என்ன செய்யுங்க, கல்லை அடியுங்கள் என்பதாக சொல்கிறார். பாறையை அடியுங்கன்னு சொல்றான்.
ஃபதஃபஜ்ஜரத் மின்ஹு உயூனுன் பிகத்ரி கபாயிலிஹிம். ஃபதஃபஜ்ஜரத் அதாவது பிளந்தது, மின்ஹு அதிலிருந்து, உயூனுன் ஊற்றுகள், ஊற்றுக்கண்கள் பிளந்தது. பிகத்ரி கபாயிலிஹிம் அவர்களுடைய கபாயில் கோத்திரத்தாருக்கு ஏற்ப, கோத்திரத்தாருக்கு அளவிற்கு, கோத்திரத்தாருடைய அளவிற்கு, அதாவது அவங்க பன்னிரெண்டு கோத்திரமா இருந்தாங்க. நம்ம பார்க்குறோம் இஸ்னா கத்தௌதில் அதையும் சொல்லி குர்ஆன் எல்லாம் சொல்லும்போது என்னது அந்த அந்த செங்கடலை கடக்கிறாங்க, பன்னிரெண்டு குரூப்பா இருக்கிறாங்க. அப்ப அந்த பன்னிரெண்டு பேர் அப்படி கதிரி கபாயிலும் அவர்களுடைய கபீலாக்களுடைய அளவிற்கேற்ப அதிலிருந்து ஊற்றுகள் பிளந்தன. அப்போ பன்னிரெண்டு ஊற்றுகளாக. வக்கானு இஸ்னத்தை அஷரத்த கபீலத்தன், அவர்கள் பனிரெண்டு கூட்டங்களாக இருந்தார்கள், பனிரெண்டு கபீலாக்களாக இருந்தார்கள். ஃபஜரா லிகுல்லி மின்ஹும் ஜதுவலுன் ஹாசுன். ஃபஜரா ஓடியது, லிகுல்லி மின்ஹும் அவர்களிலிருந்து ஒவ்வொருவருக்காக, ஜதுவலுன் ஹாசுன் குறிப்பான ஒரு ஓடை, தனித்தனியான தனியான ஓடை அவர்களுக்காக வேண்டி அதிலிருந்து ஓடியது. அப்போ தனியான செய்து ஓடை அவங்களுக்கு ஓட ஆரம்பிக்குது. பன்னிரெண்டு இதுவாறு பன்னிரெண்டு ஓடைகள், பன்னிரெண்டு ஓடைகள் என்ன செய்யுது அவங்களுக்காக ஓடுது. அவங்க என்ன செய்றாங்க, அதில் ஒவ்வொருத்தரும் பன்னிரெண்டு ஓடைகள் இருந்து என்ன செய்றாங்க, தண்ணீர் அருந்திக் கொள்கிறார்கள். அவரவர் அவரவருடைய லிக்கு, அதாவது ஆஹ் அல்லாஹ் அதில் குர்ஆன்ல தெளிவாக சொல்றான், என்ன செஞ்சாங்க, ஒவ்வொருவரும் அவர்களுடைய தண்ணீர் குடிக்கும் இடத்தை அறிந்து கொள்ளார்கள். அறிந்து கொள்ளி குள்ளின் என்னது கத அலிம குல்லு உனாசி மஷ்ரபஹும், ஒவ்வொருவரும் தன்னுடைய தண்ணீர் குடிக்கும் இடத்தை அறிந்து கொண்டார்கள். அப்போ ஜதுவல் ஹாஸ் ஒரு குறிப்பான ஓடை அவர்களுக்காக ஏற்பாடாகிறது. அதில் அவங்க தண்ணி குடிச்சு கொள்றாங்க. ஒருத்தங்க குடிக்கிறதுல இன்னொருத்தங்க என்ன செய்யல, சேர்ந்து கொள்ளல, அவங்க குடிக்கல இவங்க கலந்து கொள்ளல. யா ஹுதூன மின்ஹு அதிலிருந்து எடுத்துக்கொள்கிறார்கள். ஹாஜத்தஹும், அப்போ தண்ணி குடிக்கவும் செய்கிறாங்க, அவங்களுடைய தேவைக்கேற்ப தண்ணீரை எடுத்துக்கொள்ளவும் செய்கிறார்கள். லா யுஷாரிக்குஹும் ஃபீஹி கைரஹும், லா யுஷாரிக்குஹும் அவர்கள் அதில் கூட்டாக்கவில்லை, ஃபீஹி அந்த தண்ணீரிலே, கைரஹும் அவர்கள் அல்லாத எவர்களையும், அவங்களுடைய கூட்டத்தை தவிர அவங்களுடைய கோத்திரத்தை தவிர இந்த பன்னிரெண்டு பேர்ல தங்களுடைய எந்த கோத்திரமோ அவர்கள் மட்டும்தான் அதுல இருந்து எடுத்துக்கிட்டாங்களே ஒழிய அவர்கள் அல்லாத வேற யாரையும் அதுல என்ன செய்யல, தங்களுக்கு சேர்க்கவில்லை, தங்களுக்காக கூட்டு சேர்க்கல. வக்கான மௌலி அசுக்கியா ஆயத்தன் பாஹிரத்தன், அவ குடிக்கக்கூடிய இடமாகிறது ஆகிவிட்டது. ஆயத்தன் பாஹிரத்துனா ஒரு வெளிப்படையான ஒரு பெரிய அதாவது வெளிப்படையான அத்தாட்சியாக ஆகிவிட்டது. முஅஜிஸத்தன் லாஹிரத்தன் ஒரு பெரிய ஒரு வெளியான ஒரு பகிரங்கமான அற்புதமாக மாறிவிட்டது. சையீதினா மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய தலைவர் சையீதினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு முஅஜிஸா அற்புதமாகவும் ஒரு தெளிவான ஒரு அத்தாட்சியாகவும் மாறிவிட்டது. வ மஅ தாலிக கஃபரு வ ஜஹது, இதுவெல்லாம் அவங்களுக்கு முஅஜிஸாவாகவும் தெளிவான அத்தாட்சியாகவும் இருக்கவே என்ன செய்றாங்க, கஃபரு நிராகரித்து விட்டார்கள், வஜஹது மாறு செய்து விட்டார்கள்.
கஃபரு வ ஜஹது வ மஅ தாலிக, இவ்வளோ விஷயங்கள் செய்தும் பொதுவாக வந்து நபிமார்களை ஈமான் கொள்வது மிக வாஜிபான விஷயம், முக்கியமான விஷயம். நம்ம எல்லா நபிமார்களையும் ஈமான் கொள்ளணும். அவர்கள் மீது இறக்கப்பட்ட வேதங்களை ஈமான் கொள்வது ஈமானுடைய அதாவது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கு. ஈமானுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்குது. இவர்கள் என்ன செய்கிறாங்க? நபிமார்களை ஈமான் கொள்வது ஒன்று இருக்கு. அதுவும் நபிமார்கள்ட்ட முஅஜிஸா கேட்குறாங்க. அவர்கள்ட்ட நபிமார்கள்ட்ட அற்புதங்களை கேட்கும்போது அப்போ அற்புதங்களை காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னும் என்னது ஈமான கொள்ற விஷயத்துல இன்னும் அழுத்தம் கூடிரும். ஹஸ்ரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அவர்கள் என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு என்ன செய்யுங்க, ஒரு ஒட்டகத்தை இந்த மலையிலிருந்து ஒரு ஒட்டகம் பத்து மாத நிறை மாத கர்ப்பிணியாக வெளியே வர வேண்டும். அது வந்த உடனே என்ன செய்யணும், வெளியே வந்து குற்றி ஈன்றெடுக்க வேண்டும். எடுத்துட்டு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொன்னா, உங்க காமிக்கிறேன், ஆனால் வந்து அதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சாங்க, நிராகரிச்சாங்கன்னு சொன்னால் பிடி கடுமையாக இருக்கும். இது அல்லாஹுடைய நியதி. அல்லாஹு தாலா முஅஜிஸாவை நபிமார்களுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டது முஅஜிஸா. அந்த முஅஜிஸாவை காண்பித்ததற்கு பின்பும் நிராகரித்தார்கள் என்றால் அல்லாஹுடைய பிடி கடுமையாக இருக்கும். அல்லாஹுடைய அது அவனுடைய எச்சரிக்கையாக இருக்கு. அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு பெரிய அத்தாட்சியை காமிச்சான், தண்ணியை வர வச்சு ஒரு தெளிவான ஒரு முஅஜிஸாவை அந்த பனு இஸ்ரவேலுக்கு காட்டிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த ரசூல் ரிசாலத்துக்கு, அவங்களுடைய அந்த நபித்துவத்துக்கு, தூதுத்துவத்துக்கு எல்லாத்துக்குமே. மஅதாலிக்க இதெல்லாம் காண்பித்ததுடன் கஃபரு நிராகரித்து விட்டார்கள். வ ஜஹது இன்னும் என்ன செய்றாங்க, முரணாக நடந்து விட்டார், முரண்பாடு செய்கிறார். ஜஹதன பிடிவாதமாக இருக்கிறார்கள், என்ன செய்யறாங்க, முரண்பாடு செய்கிறார்கள். அப்ப இவ்வளோ சொன்னதுக்கு பிறகும் நிராகரிக்கிறாங்க, முரணாக இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த இடத்தை சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப மேலே உள்ள ஆயத்துகள்ல அல்லாஹ் தன்னுடைய நியாமத்துகளை எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். இப்ப அந்த தொடர்ல மிக முக்கியமான ஒரு நியாமத்தான தண்ணீருங்கிற நியாமத்தை நாம அவர்களுக்கு எப்படி வழங்கினோம் என்பதை இங்கு அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்லுவதன் மூலமாக மேலே உள்ள இன்னும் மேலுள்ள இன்னும் இந்த ஆயத்துக்கு மத்தியில் உள்ள தொடர்பு நமக்கு தெளிவாக விளங்குகிறது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இதில் உள்ள லோகத்துடைய அர்த்தங்கள் இன்னும் இந்த ஆயத்துகளுடைய தஃப்சீர்களையும் அடுத்தடுத்த பாடங்களில் காண இருக்கிறோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.